வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக கவிஞன் திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஊற்றெடுத்து பாயும் ஒரு கவிதை. ஒரு படைப்பாளனின் படைப்புகள் எத்தனை பேர் பார்க்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. அந்த படைப்புகளை பார்த்து அவன் ரசித்து மனம் திரும்பும் போது அதுவே அவனுக்கு ஒரு வெற்றி. இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. வறுமையின் போது காதல் வெறுமையானது. கவிதை. வறுமையின் போது காதல் வெறுமையானது. எல்லாம் எல்லாம் இழந்தேன் என் வலியை சொல்வேன் யாரிடம். அவள் என்னை மறந்தாள் மறந்தாள் மனதின் ரணமோ என்னை கொன்றது. என் வறுமை என்னை அவமானம் செய்தது, அதைவிட அவளோ என்னை அசிங்கப்படுத்தினாள். நிமிடத்தில் நீயும் எம் காதலை கருக்கினாய், என் மனதை உருக்கினாய், விசத்தை பருக்கினாய், உணர்வை சுழற்றினாய், உலகை மாற்றினாய், உண்மையை கொன்றாய். நான் கையை நீட்டினேன் காசு இல்லை என்பதற்காய் என் கையை விட்டாய். ஆனால் நான் உன்னை பிடித்திருந்த இதயத்தின் பாச அறிவால், ஆனால் நீயோ பிடித்தது பணத்தின் ஆசை வெறியால். நாம் சேர்ந்து வாழ்வோம் என்றேன், நீ பார்த்துக்கொள் என்றாய். என் தோல்வி சில காலம்தான், ஆனால் உன் ஏமாற்றம் என் வாழ்நாள் எல்லாம். இயற்கை அறிவு என்னை ஏழையாய் செய்தபோது நீ விட்டு சென்றாய். காதல் உயிரின் கழுத்தை நெரித்து கொன்றது. எம் காதலின் உயிரின் கழுத்தை நெரித்து கொன்றாய். நாம் எல்லாம் இழந்தபோது வறுமையாக இல்லை, நான் எல்லாம் இழந்தபோது வறுமையாக இல்லை, ஆனால் உன்னை இழந்தபோது நான் வெறுமையாக ஆனேன். உன்னை நான் இழந்தபோது வெறுமையாக ஆனேன். நன்றி அன்பான கவி பிரியர்களே. பலவிதமான கவிதைகள், பல தரப்பட்ட கவிதைகள். நீங்கள் ஒரு கவிதை ரசிகர்களாயிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.